ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான டேஸ்டியான nellikai மிட்டாய், nellikai பர்பி கடையில் விற்கிற போலவே நம்ம வீட்லேயே செய்யலாம் ஈஸியாக. வாங்க அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். nellikai மிட்டாய் செய்கிறதுக்கு 1/4 கிலோ nellikai, 1/4 கிலோ கல்கண்டு எடுத்திருக்கேன். அதுக்கு முதல்ல nellikai வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு தண்ணி கொதிக்கட்டுன்னு போல் ஓட்டையாக இருக்கிற பாத்திரத்தை அது மேலே வச்சு நெல்லிக்காவை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இது
அப்போ தான் நெல்லிக்காவில் இருக்கிற சத்தெல்லாம் போகாமல் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பாத்திரத்தில் போட்டு 8லிருந்து 10 நிமிஷத்தில் nellikai வெந்துடும். தட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். nellikai இது போல் வெந்து வந்ததும் ஆறட்டுன்னு ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது போல் சில்லுன்னு ஆறட்டுன்னு எல்லா நெல்லிக்காவும் மிக்சி ஜாரில் கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துடலாம். இது போல் கட் பண்ணி ஆனதும் 1/4 கிலோ nellikai எடுத்தீங்கன்னா 15 கிராம் இஞ்சி தோல் எடுத்துட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கையில் பிடிச்சி போட்டிங்கன்னா அரை கைப்பிடி அளவில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் இது போல் அரைச்சிட்டு கலந்து கொடுத்து தண்ணி ஒரு துளி கூட சேர்த்து அரைக்காதீங்க.
மிக்ஸி ஜாரில் வரும்.
தண்ணி சேர்க்காம இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் அரைச்சி கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்கணும். இது போல் அரைச்சி ஆனதும் அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு அரைச்ச nellikai விழுதை அந்த பாத்திரத்தில் உள்ளே சேர்த்துடலாம். அடுத்ததாக எடுத்து வச்ச 1/4 கிலோ கல்கண்டு இது உள்ளே சேர்த்துடலாம். இன்னும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணல. அரைச்ச nellikai விழுது கல்கண்டு சேர்த்துட்டு கூடவே ஒரு சிட்டிகை சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து கொடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பு தீ மீடியமாக வச்சு கலந்து கொடுங்க. கல்கண்டு கரைஞ்சி வரத்துக்கு லேட் ஆகும். அடுப்பு தீ ஜாஸ்தி வச்சிங்கன்னா கலர் மாறி nellikai மிட்டாய் சரியாக வராது.
இடும் அது
அடுப்பு தீ மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து கொடுங்க. டைம் கொடுத்து கைவிடாமல் கலந்து கொடுங்க. பாருங்க, கல்கண்டு கரைஞ்சி தண்ணி விட்டு இந்த மாதிரி வந்ததும் அடுப்பு தீ ஜாஸ்தி வச்சு கம்மி வச்சு கலந்து கொடுங்க. அடுப்பு தீ ஜாஸ்தி வச்சு கம்மி வச்சு கலந்து கொடுக்கும்போது இந்த மாதிரி கட்டியாக வந்ததும் nellikai மிட்டாய் கட்டியாகாமல் இருக்க அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து கலந்துக்கோங்க. அடுப்பு தீ ஜாஸ்தி வச்சு கம்மி வச்சு இது போல் கலந்து கொடுத்துக்கினே இருங்க. கைவிடாமல் கலந்து கல்கண்டும் நெல்லிக்காவும் கலந்து கொடுத்து இது போல் கட்டியாக வந்ததும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்துக்கோங்க.
கொடுங்க. உங்களுக்கு
நெய் வாசனை பிடிக்காதுன்னா சமையல் எண்ணெய் சேர்த்து கலந்துக்கோங்க. nellikai மிட்டாய் ஷைனிங்காக இருக்கும்.
நெய்
சேர்த்து கலக்கும்போது வாசனையாகவும் இருக்கும். நெய் சேர்த்ததும் அடுப்பு தீ மீடியமாக வச்சு கலந்து கொடுங்க. இது போல் nellikai மிட்டாய் செஞ்சு ஒரு ஏர் டைட்டான டப்பாவில் போட்டு மூடி வச்சிங்கன்னா டெய்லி ஒரு மிட்டாய் எடுத்து சாப்பிட்லாம். 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இது போல் பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்ததும் இதை எடுக்கிற பக்குவம் உங்களுக்கு தெரியும்.
தெரியலனா
பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் போட்டு பாருங்கள். தண்ணியில் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தளர்வாக இருக்கணும். கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா வரணும். இதுதான் பதம். இப்போ இறக்கிடலாம். சீக்கிரமாக கட்டி ஆகிடும். உடனடியாக ஒரு கவர் மேலே மாற்றிக்கலாம். அதுக்கு சாப்பாடு கட்டுற அலுமினியம் கவர் எடுத்து அதை கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இது மேலே எடுத்து போட்டுக்கலாம். இது போல் சுட சுட எடுத்து போட்டுடுங்க.
இது போல் போட்டு ஆனதும் சூட்டோடவே மடித்து விட்டுடலாம். ரெண்டு பக்கமும் இது போல் மடித்து விட்டுட்டு சப்பாத்தி தேய்க்கிற உருளை எடுத்து இது போல் சமமாக உருட்டி விட்டுடுங்க. இது போல் உருட்டி ஆனதும் ஆறட்டும் எடுத்து வைக்கலாம், அப்புறம் பார்க்கலாம். ஆறட்டும்னு எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கேக்கு போலவே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு nellikai மிட்டாய். இப்போ ஒரு கத்தி எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரமாக இருக்கிற பீஸை கட் பண்ணி தூரம் எடுத்துட்டு இதை ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் கட் பண்ணி ஆனதும் சின்ன சின்ன பீஸாக பருப்பி போல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ணி ஆனதும் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை nellikai மிட்டாயின்னும் சொல்லலாம், பருப்பின்னும் சொல்லலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. nellikai பருப்பி இது போல் செஞ்சிங்கன்னா இது போல் கட் பண்ணி டப்பாவில் போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டும். ஒட்டாமல் இருக்க சர்க்கரை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு கலந்துக்கலாம். இது போல் சர்க்கரை பவுட்ரு போட்டு கலந்து எடுத்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு nellikai பருப்பி வயசு வித்தியாசம் இல்லாமல் எடுத்து சாப்பிடலாம்.
டெய்லி
அவ்வளோதான், சூப்பரான nellikai பருப்பி nellikai மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு.
nellikai
மிட்டாய் கடையில் தான் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை, வீட்லேயே ஈஸியாக செய்யலாம், ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக.
இந்த.
வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.